அகப்போர். அகப்போர். கண்ணுக்குத் தெரியாத கடும்போர் நடக்கிறது என்னுள் உனக்குள் அவனுள் இவனுக்குள். கண்ணுக்குத் தெரியாத கடும்போர் நடக்கிறது என்னுள் உனக்குள் அவனுக்குள் இவனுக்குள். பனிப்போரே என்று பகர்ந்தார்கள் முன்பிதனை. பனிப்போரே என்று பகர்ந்தார்கள் முன்பிதனை. உனக்கும் எனக்கும் அவனுக்கும் இவனுக்கும் வாய்ச்சமரோ வாக்குவாதமோ கைகலப்போ ஆயுதம் ஏந்தி அடிபடும் போர் சமர்தானோ? என் தரப்பில் என்படையும் உன் தரப்பில் உன்படையும் குண்டு துவக்கு வெடி ஹெலிகாப்டர் விமானங்கள் சண்டை படகுகள் டேங்கி கொண்டு உயிர் பறிக்க யுத்தம் புரிவதுவோ மெய் காயம் படுவதுவோ ரத்தம் சொரிந்துயிர்கள் சாய சிதை சிதறுவதோ இல்லாமல் உனக்கும் எனக்கும் தொடர்கிறது மல்லொன்று இந்த மண் வானம் அறியாது. இந்த வாய் வாய்ச்சமரோ வாக்குவாதமோ கைகலப்போ ஆயுதம் ஏந்தி அடிபடும் போர் சமர்தானோ? என் தரப்பில் என்படையும் உன் தரப்பில் உன்படையும் குண்டு துவக்கு வெடி ஹெலிகாப்டர் விமானங்கள் சண்டை படகுகள் தாங்கி கொண்டு உயிர் பறிக்க யுத்தம் புரிவதுவோ மெய் காயம் படுவதுவோ ரத்தம் சொரிந்துயிர்கள் சாயச் சிதறுவதோ இல்லாமல் உனக்கும் எனக்கும் தொடர்கிறது மல்லொன்று இந்த மண் வானம் அறியாது. அதனாலே காயங்கள் அகத்தில் பெருகிடுது. அதிலிருந்து ஆறாக ரத்தம் பீறிட்டிடுது. கொதிவலியில் அகங்கள் குமுறிடுது. காயங்கள் எதுவும் ஆறக்கூடாது என உசுப்பும் பல பேர்கள் காயங்கள் எதுவும் ஆறக்கூடாது என உசுப்பும் பல பேரால் அக்காயம் மேலும் மேலும் பெருகிடுது. புகழுக்காய் யார்தான் பெரியன் சிறியன் என்ற வீம்புக்காய் நான் என்ற அகங்காரம் அவம் அகம் அகம்பாவம் சோம்ப விடாமல் துரத்த புகழுக்காய் யார்தான் பெரியன் சிறியன் என்ற வீம்புக்காய் நான் என்ற அகம்பாவம் அகங்காரம் சோம்ப விடாமல் துரத்த தினந்தோறும் என்னுள் உனக்குள் அவனுக்குள் நடக்கின்ற கண்ணுக்குத் தெரியாத கடும்போரில் அகக்காயம் எண்ணுக்கணக்கற்று எழ உளங்கள் துடிக்கிறது. வண்ணம் மகிழ்விழந்து மனங்கள் இறந்துளது. புண்ணற்ற புற உடல்கள் புன்னகைத்து திரிகிறது. தினந்தோறும் என்னுள் உனக்குள் அவனுக்குள் நடக்கின்ற கண்ணுக்குத் தெரியாத கடும்போரில் அகக்காயம் எண்ணுக்கணக்கற்று எழ உளங்கள் துடிக்கிறது. வண்ணம் மகிழ்விழந்து மனங்கள் இறந்துளது. புண்ணற்ற புற உடல்கள் புன்னகைத்து திரிகிறது. இக்கவிதை மூன்று பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று எழுதப்பட்டது.